வீட்டில் வந்து நம்ம அந்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்து எதுக்காண்டி ஏற்றுறோம், எதனால் ஏற்றுறோம் அப்படிங்கிறது நமக்கு யாருக்குமே தெரியாது. ஒரு ஜோசியக்கார்ட்ட போனீங்கன்னா கூட சொல்லுவாங்க, வீட்டில் டெய்லி காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றுங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்காண்டி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து நமக்கு தெரியாமையே அது பயன்படுற வகையில் அதில் ஒரு சூட்சமம் வச்சு நமக்கு வந்து அதை நடைமுறைப்படுத்திட்டு போயிருக்காங்க. அதை வந்து நம்ம செய்யும்போது வந்து தெரிஞ்சும் அந்த விளக்கை ஏற்றுவோம், தெரியாதவங்களும் வெளியே விளக்கு ஏற்றுறாங்க. ஏன் இந்த விஷயத்தை வந்து எனக்கே இப்போ தான் எனக்கே தெரியும். அதனால தான் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தும்னு சொல்லி இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Welcome to Ranjani Sundarapandian சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். காமாட்சி விளக்கை வந்து ஏன் பெரும்பாலானவர்கள் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விளக்குகளில் வட்ட முகம், இரட்டை முகம் முதல் 5 முகம் என பல விதங்களில் காணப்படுகின்றன. இவற்றிற்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் இல்லங்களில் ஏற்றப்படும் காமாட்சி விளக்கு திகழ்கிறது. இது பெரும்பாலும் பல வீடுகளில் காமாட்சி விளக்கை ஏன் பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைப்பதால் என்ன நன்மை ஏற்படும் என்பதை இப்போது காணலாம். உலக மக்களின் நன்மைக்காக தவம் இருந்தவர் காமாட்சி அம்மன். அவர் வந்து அப்படி தவம் இருந்த வேளையில் சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடங்கியது. இதன் காரணமாக காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடக்கம் என்பதால் ஒவ்வொருவரும் தங்களுடைய குலதெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்றி வணங்குவது ஐதீகம். ஆனால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அருளும் அவரவர் குலதெய்வத்தின் ஆசியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒரு சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது என்பது தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து கொண்டு, நீயே என் குலதெய்வமாக இருந்து என் குலத்தை காப்பாற்று என வணங்கியபடி விளக்கேற்றி வழிபடுவார்கள். அதற்கு காமாட்சி தீபம் என்று பெயர். அனைத்து தெய்வங்களின் அருளையும் ஒன்றாக பெறுவதற்காகத்தான் திருமண சமயங்களில் கூட மணமக்கள் கையில் காமாட்சி விளக்கை ஏந்தி கொண்டு வலம் வரச் சொல்கிறார்கள். திருமணமாகி கணவன் வீட்டிற்கு செல்லும் மணப்பெண் அங்கு முதன் முதலில் காமாட்சி விளக்கை ஏற்றுவதற்கும் இதுதான் காரணம். அதோடு காமாட்சி விளக்கில் குலதெய்வமும் இருந்து அருள் புரிவதால் முதன் முதலில் அந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அவர்களின் குலம் தழைத்து வளரும் என்பது நம்பிக்கை. மங்கள பொருட்களில் இந்த காமாட்சி விளக்கும் ஒன்று. காமாட்சி விளக்கு புனிதமானது. இதில் கஜலட்சுமியின் உருவமே பொறிக்கப்பட்டிருக்கும். இது எல்லா வீடுகளிலும் இருக்க வேண்டிய விளக்கு. பூஜைக்கு முன் பூவும் பொட்டும் வைத்து மங்களத்துடன் தீபம் ஏற்றி தினமும் வழிபட்டு வந்தால் வறுமை விலகும். மணப்பெண்ணுக்கு சீர்வரிசைகளை தரும்போது காமாட்சி அம்மன் விளக்கும் 2 குத்து விளக்குகளும் அவசியம் வழங்குவார்கள். சிலர் தம் முன்னோர்களின் ஏற்றிய காமாட்சி அம்மன் விளக்கு சுடர் தொடர்ந்து நிலைத்து எரியும்படி கவனித்துக் கொள்கின்றனர். பல குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்குகளை பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். புதுமனை பூவும் போதும் மணமக்கள் மணப்பந்தலை வலம் வரும்போதும் எல்லா இருள்களையும் நீக்கியபடி அருள் ஒளியை அனைவருக்கும் அருளியபடி முன்னால் பக்தியுடன் ஏந்தி செல்லப்படும் விளக்கு இந்த காமாட்சி அம்மன் விளக்கு. நன்றி, வணக்கம்.